மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இலக்கிய நயம் எடுக்கின்ற மாணவர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, நாங்கள் ஏற்கனவே வஞ்சியர் காண்டம் பகுதியை பார்த்து கொண்டிருந்தாங்கள். அதெல்லாம் காட்சி 4 பார்த்து கொண்டிருந்தாங்கள். அதாவது இந்த கண்ணகியினுடைய இல்லத்துக்கு சமண துறவிகள் பிச்சை கட்டு வருவார்கள். அப்போ அதை கவனித்து அந்த நேரத்தில் எனக்கு வெளி வாசலில் இருந்த கண்ணகி, அதை வராந்தா இருந்த கண்ணகி வீட்டுக்குள்ளே சென்று விடுவார். ஏனென்றால் ஒரு ஆடவன் இல்லாத வீட்டில் இன்னொரு துறை வந்து அவனுக்கு பிச்சை கொடுப்பதில் ஒரு தயக்கம் ஒன்று இருந்த காரணத்தினால் அவர்கள் உள்ளே சென்று விடுவார்கள். அப்போ இதை கேள்விப்பட்டு நான் அவருடைய வளர்ப்புத்தாய் சேவித்தாய் காவல் பண்டு என்ன செய்கின்றால் அங்கே வருகின்றார். என்ன வந்து என்ன நடந்திருக்கு விஷயம் சொன்னப்ப அவளாக வந்து என்ன இது ஆடவர் இல்லாத வீடாகவே பிச்சை தர முடியாது என்று சொல்ல என்ன அந்த அருக்கர்கள் என்ன அருக்கன் என்று சொல்லுவார் சமணர்களே சமணத்துறவிகளே அவர்களும் என்ன அதற்கு உணர்ந்து கொண்டு சேர்ந்த விடுத்து விட்டு நகர்ந்து விடுவார்கள். அப்போ இதன் போது தான் அங்கே செல்லுகின்ற போது என்ன அங்கே கண்ணகி என்ன தன்னோடது அறையினுள்ள ஒரு கால் சிலம்புடன் இருப்பாள். இதை கண்ட கால் பண்டு ஏன் இப்படி ஒரு கால் சிலம்பை கழட்டி வைத்திருக்கான்னு சொல்கிறார். இந்த சிலம்பு எனக்கு உறுத்துகின்றது, ஆகவே தான் நான் இதை கழட்டி எடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படி கழட்டுகின்ற போதுதான் சமணத்துறவிகள் வந்திருக்கார். ஒரு கால் சிலம்பை கழட்டி அடுத்த கால் சிலம்பை கழட்டுவதற்குள் சமணத்துறவிகள் வந்தபடி நான் என்ன உள்ளுக்குள் வந்துவிட்டேன் என்று அவர் சொல்லுகின்றார். இப்படி அவர்களுடைய வாதங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்ற போது என்ன கண்ணகியும் காவற்பெண்ணும் தங்களுக்குள்ளே உரையாடுகின்றவர். கண்ணகி சற்று கோவலனுடைய பிரிவால் மிகவும் சோர்ந்து போய் கவலையுடன் இருக்கின்றார். என்றாலும் அவளுக்கு தெரியும் என்ன தன்னுடைய கணவன் கோவலன் புகார் நகரிலே தான் என்ன கணிகர்குல வீதியிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். கணிகர்குல பெண் ஒருத்தரிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பதை அவள் அறிந்து கொண்டாள். அந்த செய்தியை அறிந்த காவல் பெண் அதை தனக்கு மறைத்தது அவளுக்கு சரியாக கோபம். அதனால் தான் அவளை உடல் சற்று கோபமாகவே அவள் கதைத்துக் கொள்கின்றான். அப்போ இதன் போது தான் இந்த கால் பண்ணி சொல்கிறேன் கண்ணகியை பற்றி உனக்கு எதை சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாது என்று சொல்லுகின்ற பக்குவம் எங்களிடம் இல்லை என்றவன் சொல்லுகின்றான். இதை உனக்கு நான் சொல்ல வேண்டும், உனக்கு நான் சொல்லக்கூடாது என்ற பக்குவத்தை நான் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். என்றால் நான் உங்களுடைய உரிமை மக்கள் என்று சொல்ல அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் அப்படி சொல்ல வேண்டும். உரிமைகள் இழந்த என்ன நீங்கள் உரிமைகள் எதுவுமே அற்று வாழ்கின்றவர்களாக நீங்கள் உரிமை மக்கள் என்று சொல்லாதீர்கள், நீங்கள் அடிமைகள் என்று சொல்லுங்கள் என்று சொல்கின்றார். அடிமைகளுக்கு தான் எந்தவித உரிமைகளும் இல்லை என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லக்கூடாது. நாங்களும் <clears throat> உரிமைகள் இழந்த நம்ம முதல் தந்தைக்கு உரிமை மக்களாக இருந்த பொழுது கோவலருக்கு உரிமை மக்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுடைய வளர்ப்பில் உங்களுடைய ஸோ துக்கங்களுக்குள் என எங்களை ஈடுபடுத்திக் கொள்ளத்தான் முடியுமே ஒழிய எங்களுக்கு அதை பற்றி அனுபவிக்கிறதுக்கு உரிமை இல்லை என்றவள் சொல்லுகின்றார். என்ன என்றாலும் இப்படியே போகின்ற போது என்ன சற்று கோபமாகவே கண்ணகி கால்பண்டுடன் கதைத்து கொண்டு இருக்கின்றார். என்ன பந்து கதைக்கின்ற போது என்ன உங்களுக்கு காதல் என்றால் என்னதை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாது என்றவர் சொல்ல, அப்படி நீ எனக்கு சொல்லக்கொண்டு எங்களுக்கும் தெரியும் என்ற நானும் காதல் திருமணம் செய்து கொண்டவன் தான், எமக்கும் உணர்வுகள் இருக்கின்றது, உண்மைகள் என்றால் என்ன என்று எங்களுக்கும் தெரியும். ஆனால் எங்களுடைய சூழல் இன்றைக்கு மாறி போயிருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் இன்றைக்கு உங்கள் இல்லத்தில் உரிமை மக்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு காலத்தில் நாங்களும் தனித்துவமான குடும்பமாகவே தனித்துவமான வாழ்க்கை வரலாற்றை கொண்டவர்களாக காணப்பட்டவர்கள் தான் நாங்கள். ஆனால் எங்களுடைய கால சூழல் எங்களை இப்படி கொண்டு வந்து விட்டது என்று அவள் சொல்லுகின்றாள். என்ன அப்போ ஒரு பெண்ணு என்ன அதனால் அது மட்டும் இல்லாமல் உன்னை இதுவரையும் நான் ஏமாற்றி கொண்டு வந்தது என்ன எனக்கு மிகப்பெரிய குற்ற உணர்வாகத்தான் இருக்கின்றது என்று அவள் சொல்லுகின்றாள். என்ன இப்படியே அவர்கள் என்ன உரையாடி கொண்டு இருக்கின்ற போது ஒரு பெண் என்ன கண்ணை சொல்ல என்ன இப்படி நாங்கள் ஆள் என்ன ஆண் மாதிரி ஒரு பெண்ணை இலகுவாக என்ன இன்னொரு பெண்ணால் குற்ற உணர்வுக்கு உள்ளாக்க முடிகின்றது என்று சற்று யோசிக்கக்கூடியதான் இருக்கின்றது சொல்லி என்ன. ஆகவே நீங்கள் எங்களுடைய அடிமை மக்களாக இருக்கின்ற அப்போ ஆனாலும் என்ன ஒரு ஆணை ஏன் இவ்வாறு குற்ற உணர்வுக்கு உட்படுத்த முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். அதற்கு அவர் சொல்லுகின்றார், நீங்கள் ஒரு என்ன அடிமைகள் என்று தெரிந்த அடிமைகள், என்ன நானும் ஒரு வகையில் அடிமைதான். எப்படி நானும் என்ன அடிமை என்றால் என்னென்று தெரியாத ஒரு அடிமை என்று அவர் சொன்ன, நானும் என்ன அடிமை என்றால் என்னென்று தெரியாத ஒரு அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்போ எனக்கு காலில் அணிந்த அந்த சிலம்பு எனக்கு அடிமை சங்கிலி போல் தான் அது என்னை உறுத்துகின்றது என்று அவள் சொல்லுகிறேன். அடிமை கால் விலங்கு போல் அவன் கால் விலங்குகள் போல் எனக்கு இருக்கின்றார்கள், உறுத்துகின்றன கால் சொல்லி கேட்க அதை என்ன கால் வந்து கழட்டி விடுகின்றார். இப்படியே இருக்கின்ற போது எனக்கு காட்சி மாறுகின்றது. கோவலன் கண்ணகி ஆயர் சேரியின் தலைமகன் என மாதிரி ஐயர் மற்றும் ஆட்சியர் பெண்கள் என குடிலில் கோவலன் சற்று உயர் திட்டில் அமர்ந்து கொண்டிருக்கின்றான். கண்ணகி மெதுவாக உள்ளே வருகின்றார். புன்முறுவலோடு கோவலனை பார்க்கின்றார். சரி, அப்போ இது எங்கே நடக்கின்றது என்று பார்த்தோம்னா இது காட்சி மாற்றம் மதுரை. அப்போ என்ன அவ உருவாக என்ன கோவலன் என்ன கணிகர் குலத்தில் இருந்தவன், ஆனால் அங்கே மாதவியுடன் வாழ்ந்து கொண்டு வந்தவன். மாதவிக்கும் அவனுக்கும் ஏற்பட்ட சிறு முரண்பாடு காரணமாக என்ன, அதாவது புரிதலில் ஏற்பட்ட தவறான புரிதல் காரணமாக என்ன ஏற்பட்டது, இருவரும் பிரிந்து செல்கின்றன. அப்போ மாதவியை விட்டு பிரிந்த கோவலன் என்ன செய்கின்றான்? நேராக எங்கே வருகின்றான்? கண்ணகியிடம்தான் வருகின்றான். அப்போ கண்ணகியும் இந்த வந்த என்ன கோவலன் வருகின்றான். அப்போ அதை பார்த்த கண்ணகி தான் என்ன கோவலனை வரவேற்று ஏற்றுக்கொள்கின்றான். என்றால் என்ன மாதவியை விட்டு பிரிந்து வந்த கோவலன் தன்னை என்ன தன்னிடம் வந்து தான் இதுவரை தான் கோவலனால் அனுபவித்த துன்பங்கள் எதையும் அவன் பற்றி கவலைப்படவில்லை. என்ன அதெல்லாம் மறந்து கோவலனை ஏற்று கொள்கின்றார். அப்போ ஏற்றுக்கொண்ட பிறகு கோவலன் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இருந்து வருகையுடன் தானே வருகின்றார். ஆகவே மீண்டும் தான் பொருளை தான் ஒரு வணிகனாகவே தன்னால் மீண்டும் பொருளை ஈட்ட முடியும், அதற்கான முயற்சியாகத்தான் நாங்கள் என்ன செய்யணும், மீண்டும் பொருளேற்ற வேண்டும். ஆனால் இங்கே சோழ நாட்டில் இருந்தால் அது சாத்தியப்படாதாகவே சோழ நாட்டை விட்டு நாங்கள் வேறு எங்கும் செல்வோம் என்று பொறுத்தவரை நாங்கள் பாண்டிய நாட்டுக்கு செல்கின்றார்கள். பாண்டிய நாட்டில் வந்து மதுரையில் தங்கியிருக்கின்றார்கள். மதுரையில் அவர்கள் யாருமே என்ன இல்லை. அதனால் என்ன கோவலன் கண்ணகி என்ன செய்தால் அங்கே வந்து ஒரு ஆயர்குல என்ன சேரி, ஆயர்குல சேரியில் வந்து என்ன மாதிரி என்ற பெண்ணினுடைய அந்த கூட்டத்தின் தலைவியை அந்த மாதிரியை சந்தித்து என்ன அவர்களுடைய துணையோடு அந்த குடியில் அங்கேயே தங்கியிருக்கின்றார்கள். அப்போ தங்கியிருக்கின்ற போது அங்கே ஒரு சிறு குடில், என்னது ஆயர்கள் அவர்கள் குடிலில் தான் வாழ்வார்கள். அந்த குடிலில் அவன் தங்கி இருக்கின்றான். இருக்கின்ற போது அந்த குடிலுக்குள்ளே சென்றால் கண்ணகி வருகின்றார். உங்களே எப்படி ஆழ்ந்த யோசனை இருக்கு என்று பார்க்குறாங்க. கோவலன் ஆழ்ந்த யோசனை இருக்கிறான். அப்போ ஏன் நீ ஆழ்ந்த யோசனை இருக்கிறான் என்று கேட்கின்றார். தாய் தந்தையரோடு செவிலியரோடும் தோழிகளோடும் பணிப்பெண்களோடும் உயர்வாய் வாழ்ந்து கொண்ட உன்னை இப்படி ஒரு செம்மண் பூசிய சிறு குடிசில் தவிக்க விட்டு விட்டேனே, நான் என்ன பெரிய தவறு செய்தேன் சொன்னேன். ஏன் யோசனை, எவ்வளோ பெரிய மாளிகையில் எல்லோரும் சூழ என்ன செல்வ எவ்வளவு செல்வ செழிப்போட வாழ்ந்த உன்னை நான் ஒரு குடிசையில் கொண்டு வந்து விட்டேன், அதை எனக்கு கவலை என்று சொன்னேன். என்ன வசன அதை விடுங்கள். என்ன சுற்றுப்புற சூழல் எவ்வளவுதான் ஒரு பேர் சூழ்ந்திருந்தாலும் என்ன நீங்கள் அங்கில்லாத போது நான் தனிமையில் விடப்பட்டவளாகத்தான் உணர்ந்தேன் என்று அவர் சொல்லுகின்றார். புது வாழ்வு தொடங்குவோம், கடந்ததை மறந்து விடுங்கள், நாம் இணைந்திருக்கின்றோம் என இனிவரும் நாட்கள் நாம் வசனமாக படுத்துவோம் என்று சொல்லுகின்றார். மாதிரியும் ஐயையும் அங்கு உள்ளே வருகின்றன. அம்மா நீ குளியலாகிவிட்டதா? தேவையானவையெல்லாம் சில நொடிகளில் வந்துவிடும். செம்மண் பூசிய சிறு குடில் தங்களுக்கு போதுமானதில்லை என்பதை நான் உணர்வேன் என்று சொல்லுகின்றார். அப்படியெல்லாம் இல்லை தாயை, குடிலில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இத்துணைவரோடு தனித்திருக்க மிக பெரும் வாய்ப்பை குடில் எனக்கு தந்திருக்கிறது. இது எனது மாளிகைக்கு கிடைக்காத ஒப்பற்ற மகிழ்ச்சியை குடில் கொடுக்கிறது என இதனை நீங்கள் உணர வேண்டும் தாயே. சரி, அப்போ சொல்லுகின்றார் கண்ணகி என்ன அப்படி சொல்ல, என்ன சிறு குடிசைலாக இருந்தால் என்னுடைய தலைவனோடு நான் இந்த குடிசையில் தனிமையில் என்ன அமர்ந்திருக்கின்றது எனக்கு மிக பெரும் பாக்கியமாக இன்று தான் கிடைத்திருக்கின்றது. ஆகவே அது நான் என்னுடைய இல்லத்தில் இருந்தபோது கிடைக்காத அந்த பாக்கியம் இந்த குடில் எனக்கு தந்திருக்கின்றது. ஆகவே இதே போல் ஒரு மகிழ்ச்சியான விடயம் எனக்கு வேறு எதிலேயும் கிடைக்கவில்லை. ஆகவே இதை நீங்கள் பெரிதாக அலட்டி கொள்ள தேவையில்லை, பெரிதாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது எனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியை தான் தந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். என்ன எனக்கு இது என்ன உணர்வு என்ன? ஆமாம் அம்மா, அவர்களை நம் வீட்டுக்கு விருந்துன்னா கூப்பிடட்டுமா? அடியே ஐயே, இவர்கள் சாவக நோன்பு பூண்டவர்கள், பிறர் சமைத்ததை உண்ண மாட்டார்கள். நான் ஆதிரையிடமும் செல்லியிடமும் சொல்லியிருக்கின்றேன். பகல் உணவுக்கு அரிசியும் காய்கறியும் கொண்டு வந்து தர சொல்லியிருக்கிறேன். எதை கவனி, போய் இவர்களுக்கு சமைக்க உதவு. மாதிரி மையையும் என காட்டி கண்ணகியிடம் அறிமுகம் செய்தார். அம்மா, இவள் என் மகள் ஐயே, இவளை தங்களிடம் விட்டுச் செல்கிறேன். நீங்கள் இட்டு இவளை செய்து முடிப்பார்.
என்ன என்று சொல்லுகின்றார். ஐயையும் பிற ஆட்சியரும் காய்கறிகள் அரிசி மற்றும் சமையல் பொருட்களை கொண்டு வந்து தருகின்றது. பின்னர் அடுப்பை மூட்டி சமைக்க தருகின்றது. சமைத்து முடித்து இலையை விடுகின்றது. என்ன அப்படியே இருக்கின்ற கோவலன் கண்ணகி என்னோடு புறப்படு என்று சொன்ன மறுகணமே மறுமொழி பேசாமல் என்னோடு கிளம்பி வந்து விட்டாயே, அதை நினைத்து நினைத்து என் மனம் இது கணக்கிறது. அப்ப எப்படி எப்படி இது உன்னால் முடிந்தது என்று சொல்ல என்ன என்று கேட்க. அப்போ நான் என்ன மதுரையை விட்டு என்ன சாரி என்ன புகார் நகரை விட்டு வா, நாங்கள் வேறிட செல்வோம் என்று நான் கூப்பிட்ட உடனே நீ என்ன எந்த பேச்சும் இல்லாமல் வந்து விட்டாயே, அது என்னென்று உன்னால் முடிந்த சாத்தியமானது, இதை நினைக்கும் போது எனது மனம் கணக்கின்றது என்று சொல்லி கேட்கிறேன். கண்ணகி அவர் கேட்பதை பற்றி மௌனமாகவே இருக்கின்றார். அப்போ இந்த கேள்வி உனக்கு பிடிக்கவில்லைன்னு சொல்லி என்ன போற்றா ஒழுக்கம் புரிந்தவர் தாங்கள், இதை புரிந்த என்ன என் மனம் உங்களை தனித்து விட சம்மதிக்குமா, ஏன் நான் உங்களோடு வந்த தவறா என்று கேட்கிறேன். அது சொல்லுகிறேன், அதாவது நீங்கள் போற்றா ஒழுக்கத்தில் ஈடுபட்டவர்கள் என புரிந்தவர்கள், ஆகவே உங்களை மீண்டும் ஒருமுறை தனிமையில் விட எனது மனம் சம்மதிக்குமா என்று கேட்கின்றார். அதனால் தான் நான் உங்களுடன் வந்து விட்டேன் என சொல்லுகின்றார். அப்படி என்ன போற்றா ஒழுக்கம் தான் உங்களுக்கு தெரியுமே தவறு, அதாவது பிற விரும்பாத என்ன தனக்குன்னு சொல்லி ஒரு ஒழுக்க கட்டமைப்பு இருக்கும். அந்த இதுக்குலேருந்து நீங்கள் தவறி சென்று தான் மீண்டும் வந்திருக்கிறீர்கள். ஆகவே மீண்டும் அந்த தவறை நான் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன், நான் உங்களுடனே வந்து விட்டேன் என்று அவர் சொல்லுகின்றார். என்ன என்று சொல்லுகின்றார். சரி, உன் காலில் உள்ள சிலம்பு எத்தனை வராக எனக்கு தெரியாது. அரச மகளிர் மட்டுமே அணியக்கூடிய வேலைப்பாடு அமைந்த மதிப்பு மிக்க சிலம்பு இது. அதில் ஒன்று எனக்கு தருவாயா? ஒன்றென்ன இரண்டே மறுத்துச் செல்லுங்கள், உங்களுக்கு இல்லாததா? வேண்டாம், ஒன்று மட்டும் போது. நான் பொருள் ஈட்டியதும் இதே போன்ற சிலம்பு உனக்கு செய்து தருவேன். அப்போது என்ன எதை பார்த்து நகல் செய்வது? ஒன்று உன்னிடத்தில் இருக்கட்டும் என்று சொல்லுகின்ற என்ன அவன் சொல்ல, இந்த சிலம்பை பார்க்கின்ற போது இது வந்து அரச மகளிர்களுடைய அணிய என்ன அரச மகளிர்கள் அணிகின்ற சிலம்பு, அந்த வேலைப்பாடு அமைந்த சிலம்பு. அது எத்தனை வராகன் வரும் என்று கேட்கிறது எனக்கு தெரியும், தந்தை தந்தவர் எனக்கு தெரியாது. ஆகவே என்ன எனக்கு அப்போ இதில் ஒரு சிலம்பை எனக்கு தான் சொல்லி அவன் கேட்கிறேன் என்றால் இந்த சிலம்பை கொண்டு என்ன நான் விற்று என்ன அதில் வருகின்ற பணத்தை கொண்டு பொருட்கள் வாங்கி நான் மீண்டும் வியாபாரம் செய்து என்ன அப்படி பணம் ஊற்றுகின்றது மீண்டும் என்ன உனக்கு இந்த சிலம்பை செய்து தருவேன் என்று சொல்லுகின்றார். அப்போ சொல்ல இரண்டையும் எடுத்துகிட்டு போக முடியும் சொல்ல இல்லை இல்லைன்னு அப்படி தேவையில்லை என்றால் மீண்டும் சிலம்பை செய்வதற்கு என்ன இதே மாதிரி சிலம்பை செய்வதற்கு ஒரு நகல் வேண்டும் என்ன, ஆகவே ஒன்று மட்டும் உன்னிடம் இருக்கட்டும் என்று சொல்லி ஒன்றை கலத்தி கொண்டு எடுத்துக்கொண்டு கோவலன் என்ன அதை எடுத்து கொண்டு செல்லுகின்றார். சரி, அப்போ என்ன அதை எடுத்து கொண்டு அவன் அங்கே செல்லுகின்றான். கோவலன் சென்று கொண்டு வந்து போகின்றார். கோல செல்லை பார்த்து கொண்டு ஆயசேரியின் சிறு குடிலின் வாசலில் அவன் நின்று கொண்டிருந்த கோலம் என எழில்மிக்க ஓவியத்தை போன்றிருந்தது. பிறகு குடிலுக்கு சென்றவள் தன் மடி நிறைய மலர்களை அள்ளி குவித்து கொண்டு அவற்றை மாலை தொடுக்கத் தொடங்கினாள். அவள் அருகில் அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவளது மேனியிலிருந்து கமழ்ந்த நறுமணப் பொடிகளின் வாசம் மலர்களின் மனதோடு கலந்தொரு இன்னும் உலகுக்கு என்னை இட்டு சென்றது. மேடை மீது ஒளி பரவுகிறது. கண்ணகி அதே இடத்தில் அமர்ந்து மாலை தொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஐயை அவளை பார்த்தவாறு அருகே அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த கோவலன் அங்கே சென்றவுடன் அவளை வழி அனுப்பி விட்டேன் சொன்னான். கண்ணகி தன் குடிலுக்குள் வந்து மடி நிறைய மலர்களை அள்ளி மாலை தொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ அவள் நின்று அந்த கோலம் என்ன பார்க்க ஒரு அழகான ஒரு எழில் கோலம் போல இருந்தது. அப்போ அவளுடைய உடலில் பூசப்பட்டிருந்த அந்த நறுமணம் என்ன கொடிகளின் வாசமும் மலர்களின் வாசமும் சேர்ந்த ஒரு புதிய இனம் புரியாத ஒரு உணர்வை ஒன்று அங்கே ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் அங்கே கண்ணகி அவதானித்தபடி ஐயை அமர்ந்திருக்கின்றார் அவளுக்கு அருகிலே. என்னடி பெண் என்னை விழுங்கிவிடுவது போல் பார்க்க என்ன விஷயம்? ஐயோ அக்கா, நீங்கள் இவ்வளவு அழகு, உங்களை கண்கொட்டாத பார்த்து கொண்டிருக்கலாம் போல் இருக்கின்றன. சொன்ன என்ன அப்போ ஐயே பார்த்துக்கிறேன், நீ என்னையே இப்படி பார்த்து கொண்டு என்னை பிடிச்சி விழுங்க போறியா என நகைச்சுவையாக அவள் அங்கே கேட்கின்றார். அதுக்கு இல்லை அக்கா, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, உங்களை கண்கொட்டாமலே பார்த்து கொண்டிருக்கலாமே என்று சொல்லி ஐயை சொல்லுகின்றார். கண்ணகி மௌனம் சாதித்தால் பெருமிதம் வெட்கம் எல்லாம் கலந்த முறுவல் அவள் முகத்தில். சரி, அப்போ ஐயா கேட்ட அக்கா உங்களை ஒன்று நான் கேட்கட்டுமா? கேளேன். மாதவி உங்களை விட அழகானவரா என்ன? நான் ஏதாவது தவறாக கேட்டு விட்டேன் என்று கேட்கின்றேன். அப்படி இல்லை, நான் அவளை நேரில் கண்டவள் இல்லை, மற்றவர் சொல்லி அறிந்திருக்கிறேன். புகார் நகரில் மிகச்சிறந்த நடனமணி அவள் என்றும் பேரழகி என்றும். உங்களை விட அழகியா? எனக்கு விடை தெரியாத கேள்வி இது பெண்ணே, நான் என்ன பதில் சொல்ல முடியும் உங்களுக்கு? இருக்கட்டும், மாதவியிடம் எதை கண்டு உங்கள் கோலம் மயங்கினா? இன்னொரு பெண்ணிடம் மயங்க அவங்களுக்கு காரணம் எதுவும் தேவையா என்ன? உங்களிடமிருந்து கோலை பறித்து கொண்டாலே அதற்காக அவள் மீது சினம் கொண்டதுண்டா? அவர்தான் எனக்கு திரும்பி கிடைத்து விட்டார். இப்போது எதற்கேறி பழைய கதையெல்லாம். மாதவியிடம் கோவலன் கொண்ட மையல் உங்களை தாழ்வுணர்ச்சி கொள்ள செய்யவில்லையா? உங்கள் உள்ளத்தில் பொறாமை கனலை தூண்டிவிடவில்லையா? சிறிய பெண் போல் பேசுகிறாயா? உனக்கு எதற்கடி இந்த கேள்வியெல்லாம் சொல்லுங்களேன் அக்கா என்று கேட்கின்றேன். அப்போ கேட்கின்றாள் என்ன? அப்போ பார்த்து கொண்டிருக்கின்ற அப்போ நீங்கள் உங்களை அழகாக இருக்கீங்களே, ஆனால் மாதவி உங்களை விட அழகாக என்ன உங்களை கணவர் உங்களை விட்டு பிரிந்து மாதவியுடன் சென்று சில காலம் வாழ்ந்திருக்கின்றார். ஆகவே உங்களை விட அழகானவளா என கேட்கிறார். அவர் சொல்லுகின்றால், நான் மாதவியை நேரில் கண்டவள் இல்லை, ஆனாலும் பலர் சொல்ல கேட்டு இருக்கின்றேன். அவர் சிறந்த நடனமணி. மாதவி வந்து சிறந்த ஆடற்கலை வல்லுநராக இருந்த மட்டுமே மிக பெரும் பேரழகியாக இருக்கின்றார் எனவும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன் என அவள் சொல்லுகின்றார். அப்படி இருக்க உங்களை விட்டு நான் கோவல் அவருடைய மயங்க காரணம் என்ன? எனக்கு என்ன ஆடவன் இன்னொரு பெண்ணிடம் மயங்குவதற்கு காரணம் தான் தேவையா என்ன? அப்படி ஒன்றுமே தேவை இல்லை. அப்போ இது ஒரு காரணத்துக்காக நாங்கள் சென்று விட்டுருக்கோம். அப்போ உங்களுடைய கணவனை உங்களிடமிருந்து பிரித்த மாதவி மீது உங்களுக்கு கோபம் எதுவும் வந்தது இல்லையோ, அல்லாட்டி உங்களுக்கு தாழ்வுணர்ச்சி ஏற்பட்டது இல்லையான்னு கேட்கிறேன். அதுதான் சார், அவர் தான் எனக்கு திரும்பி கிடைத்து விட்டார். அதை பற்றியே நான் பழைய கதையெல்லாம் பேச வேண்டும் என கேட்கின்றேன். அதற்கு இல்லையாக்கா நீங்கள் என்ன அவருடைய பிரிந்து சென்ற போது உங்களுக்கு ஏன் மாதவி மீது என்ன வகையான உணர்வுகள் உங்களுடைய ஏற்பட்டது என்று கேட்பதற்காக அவர்கள் கேட்டேன் சொல்கின்றன.
ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய தாழ்வு எது தெரியுமா? ஒரு ஆணுக்காக இன்னொரு பெண்ணோடு போட்டியிடுவதுதான். அத்தாழ்வு நிலைக்கு நான் என்றுமே சென்றதில்லை. மாதவிட நான் பொறாமை கொண்டதில்லை. ஆனால் அவரிடம் உள்ள திறன்கள் பலவும் என்னிடம் இல்லை என்று அறிய நேர்கின்ற போது அவள் மீது கொண்ட மதிப்பு மேலும் உயர்ந்தது. எனக்கு தெரியுமா, புகாரிலிருந்து மதுரைக்கு வந்து கொண்டிருந்த போது இடைவெளியில் ஒரு நாள் கோசியன் என்னும் பார்ப்பன் மாதவிடமிருந்து மடல் ஒன்று கொண்டு வந்தான். புகுந்து நெய்யின் வாசம் வீச மடலை பிரித்ததுமே கோவலன் மாதவியின் நினைவுகளில் மூழ்கி போனான். மடலை வாசிக்காத மயங்கி நின்றான். அடிகள் கவுந்தி தன் குரலை செருமி நாங்கள் இரு பெண்கள் இருக்கின்றோம் என்பதை கோவலனுக்கு தெரிவித்தார். அதன் பிறகு அம்மடலை அவன் வாசித்தான். அது சொல்லுகின்ற என்ன அப்படி அப்படி என்று சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த ஒரு பெண்ணிற்கு மிகப்பெரிய தாழ்வு என்று சொன்னால் ஒரு ஆடவனுக்காக இன்னொரு பெண்ணுடன் சண்டையிடுவதுதான் மிகப்பெரிய தாழ்வு என்று சொல்வார். ஆகவே அந்த தாழ்வை நான் ஒரு காலமும் செய்ததில்லை என்று அவர் சொல்வார். அந்த தவறை நான் ஒரு காலமும் செய்ததில்லை என்று சொல்லுகின்றார். என்ன அப்போ அந்த அளவு தூரத்துக்கு என்ன என்று அவர் அப்படியான ஒரு அவல நிலை வந்து எங்களுக்கு வேண்டியது இல்லை என்று சொல்லுகின்றார். ஆனால் என்ன மாதவி மீது என்ன அவருடைய திறன்கள் பலவும் என்னிடம் இல்லை என்பதை நான் நன்கு அறிந்து கொண்டேன். அதனால் என்ன அவள் மீது எனக்கு உள்ள மதிப்பு மேலும் மேலும் அதிகரித்து தான் சென்றது என்று சொல்லிக்கொண்டு மேலும் உயர்ந்தது என்று தான் நான் தெரியுமா என்று சொல்கின்றார். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். நாங்கள் புகாரிலிருந்து மதுரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது என்ன ஒரு நாள் ஒரு கோசியன் என்ற பார்ப்பனம் வந்து ஒரு என்ன மாதவிடம் வந்து ஒரு மடலை கொண்டு வந்து கோலனை கொடுக்குன்னா புகுநெய் பூசப்பட்ட அந்த மடலில் என்ன அந்த மடலினுடைய வாசத்தை நெய்யின் வாசத்தை கண்டவுடனே என்ன கோவலன் மதிமயங்கி போய் நின்று விட்டார். அப்பொழுது எங்களிடம் வந்து என்ன அடிகள் கவுந்தி என்ன கவுந்தி அவர்கள் தான் இந்த குரலை செம்மையாக இரு பெண்கள் இங்கே நிற்கின்றோம் என சொன்ன பிறகு தான் அந்த கடலை இது கடிதத்தை கொடுத்த மடலை பிரித்து வாசிக்கின்றான் என்று சொல்கின்ற வாசித்த பெண்ணே, மாதவி என்னும் மங்கை நல்லாலே நான் அன்றுதான் முழுமையாக அறிந்தேன். எனக்கும் இந்த மலர்களை கொண்டு மாலை தான் தொடுக்க தெரியும். ஆனால் சொற்களை கொண்டு சரம் தொடுக்க தெரிந்த வித்தகி அவள். அருகன் பள்ளியில் என்னையும் எழுத்தையும் கற்றவள் தான் நான். ஆயினும் மாதவி போல் கவிப்புனையை கற்றவள் இல்லை. ஆழ்ந்த தர்க்க நூல் தேர்ந்த சாஸ்திரம் பயின்றவள் இல்லை. அம்மடலில் கள்வர் போல் நள்ளிரவில் புகார் விட்டு நீங்கினீரே, இதில் என் குற்றம் என்ன என்று கோவலனிடம் கேட்டிருந்தாள் அவள். தண்டனை பெறுகின்ற குற்றவாளிக்கு தான் செய்த குற்றம் என்னவென்று தெரிந்துவிடும். தெரியவில்லையெனின் தண்டிக்கும் போது அது அவனுக்கு தெரிவிக்கப்படும். ஆனால் செய்த குற்றம் என்னவென்று அறியாமல் தண்டனை அனுபவிக்கின்றேனே, இதில் என் குற்றம் என்ன என்று கேட்டிருந்தார் அவர். இப்படி ஒரு கேள்வியை கோவலனிடம் கேட்க வேண்டும் என நான் வேண்டுமென நான் ஒரு நாள் நினைத்ததில்லை. அப்படி கேட்க கோடி நியாயங்கள் எனக்குள் இருந்த போதிலும் கேள்விகளை திரண்டதில்லை என் மனதில். இவ்வுண்மை எனக்கு புலப்பட்டதும் என் மீதே வெறுப்புற்று நான் என்னில் பெரியோரை கண்டு வியந்தவளும் இல்லை, சிறியோரை கண்டு இகழ்ந்தவளும் இல்லை. இருந்தாலும் சொல்கின்றேன் பெண்ணே, அவள் கணிகர் குலத்தில் பிறந்தாலும் மாதவன் செய்த கவுந்தியடிகள் போல் மெத்த படித்தவள். அப்போ என்ன அந்த கடிதத்தை வாசிக்கின்ற போது தான் நான் என்ன மாதேவியின் மீதான என்ன மிகப்பெரும் மதிப்பு எனக்கு இன்னும் கூடி என்று அவளை பற்றி நன்கு அறிந்து கொண்டிருந்தேன். என்ன நானும் அருகன் பள்ளியில் வந்து இன்னும் எழுத்தையும் கற்றவள் தான். ஆனால் மாதவி போல் கவிபுனையும் ஆற்றலை நான் பெற்றவள் இல்லை என்று சொல்கிறார். எனக்கு மலர்களை கொண்டு மாலை தொடுக்க தெரியும், ஆனால் அவளுக்கு சொற்களை கொண்டு சரம் தொடுக்க தெரியும் என்று சொல்லியிருந்தார். என்ன அவ்வளவு அழகாக என்ன நல்ல வித்தகம் என்ற ஒரு இயற்கையாக அவளும் கற்றிருந்தாள். சாஸ்திரங்கள், நாங்கள் வேத சாஸ்திரங்கள் எதுவுமே நான் படித்ததில்லை. ஆனால் அவளும் நன்றாகத்தான் இருந்தது. நான் படித்து தான் இருந்திருக்கேன். அவள் நன்றாக அவள் எழுதியிருந்தேன். அதாவது கள்வர் போல் நள்ளிரவில் புகார் விட்டு நீங்கினீரே, இது நான் செய்த குற்றம் என்ன என்று கேட்கின்றாள். அதாவது ஒரு குற்றம் செய்தவனுக்கு அந்த தண்டனை வழங்குகின்ற போது அந்த தண்டனை அவனுக்கு என்னத்துக்காக தான் குற்றத்துக்காக வழங்கப்பட்டது அவனுக்கு தெரியாவிட்டால் அந்த தண்டனை வழங்குகின்ற போது அவனுக்கு அந்த குற்றம் அவனுக்கு தெரிவிக்கப்படும். ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாமல் என்று நான் தனிமையிலே இருக்கின்றேனே, அப்போ என்னுடைய குற்றம் என்னென்று புரியாமலே நாங்கள் இன்று வாடுகின்றேனே, இதுக்கு காரணம் என்ன? இப்போ என்னுடைய குற்றம் தெரியாமல் என்னை என்ன இங்கே விட்டு என்ன என்னென்றே கேட்டேன் என்றிருந்தாள். ஆக இப்படியாக என்ன அவன் இந்த கோர்வையாக அவள் தன்னுடைய அவனை கேட்டிருந்த கேள்விகளுக்கு என்ன பதில் எதுவும் சொல்ல முடியாமலே நாங்கள் கோவலன் விழித்து கொண்டிருந்ததிலிருந்து தெரிகின்றது. அவன் இவ்வளவு தூரம் என்ன தன்னுடைய நியாயத்துக்கான நியாயங்களை அவர் கேட்டிருந்த தன்னை கோவலன் விட்டு பிரிந்ததற்கான காரணங்களை அவர் கேட்டிருந்ததை புரிந்து கொள்கிறார். ஆனால் அதே போல் என்ன அந்த மாதவிக்கு எவ்வளவு என்ன உரிமை அவர் கேட்ப உரிமை இருந்தால் அதை விட பல மடங்கு உரிமை உள்ளவள் நான். ஆனால் ஒரு காலமும் நான் அப்படி அவரிடம் கேட்க வேண்டும் என்று தோன்றவில்லையே. எனக்கு கோவலன் அப்படி கேட்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லையே என்றால் அந்த அளவுக்கு என்ன நான் அதை பற்றி பெருசாக சிந்திக்கவும் இல்லை என்ற உண்மை எனக்கு புலப்பட்ட போது என் மீது எனக்கு வெறுப்பு ஏற்பட்டது. இந்த உண்மை புலப்பட்ட போது என் மீது எனக்கு இந்த வெறுப்பு ஏற்பட்டது என்று அவர் சொல்லுகிறார். என் மீது என்றால் இவ்வளவு உரிமைகள் இருந்தும் என்ன நான் அதை கேட்காமல் விட்டு விட்டேன். ஏன்னா அந்த உண்மை என்ன கோவலன் தனக்கு செய்த துரோகத்துக்கு மிக அழகாக நாகரிகமாக அவள் கேட்டிருந்த விதம் இருக்கின்றல்லவா. அப்போ அவள் எவ்வளவு அவருடைய நாகரிகம் மிக்க ஒருவராக தெரிகின்றன. அதாவது நான் என்னை விட பெரியவர்களை கண்டு ஒரு நாள் கவலைப்பட்டதும் இல்லை, அதாவது பொறாமைப்பட்டதும் இல்லை. என் கீழ் இருந்த என்னை விட சிறியவர்களை கண்டு நான் அவர்களை இகழ்ந்தவளும் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன் பெண்ணே, அவள் கணிகர் குலத்தில் பிறந்தாலும் மாதவன் செய்த கவுந்தி அடிகளைப் போல் மெத்த படித்தவள். என்ன அவள் பிறந்தது இது கணிகர் குலமாக இருக்கலாம், ஆனால் மிகவும் சிறந்த அறிவாளியாக காணப்பட்டவள் தான் இந்த மாதவி என்று சொல்லி நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இந்த மாதவி மீது அவள் ஒரு அதீத மதிப்பு வைத்திருந்தமை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது கண்ணகி, உங்கள் மீது மதிப்பை பன்மடங்கு உயர செய்ததற்கா உங்கள் பதில். முகஸ்துதி என்று நேற்று இதனை புகழ்ந்து இதை புறந்தள்ள வேண்டாம். எனக்குள்ளே பெரு விளைவு என்ன தெரியுமா? நான் உங்களைப் போல் இருக்கவே ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகின்றார். என்ன அப்போ சொல்கிறேன், உங்களை பார்க்கின்ற போது நீங்கள் எனக்கு பெரும் ஆச்சரியம், உங்கள் மீது கொண்ட மதிப்பு இன்னும் அதிகரிக்கின்றது. எனக்கு ஒரு ஆசை என்ன சொன்னால், நாங்கள் உங்களைப் போல இருக்கணுமே என்று ஆசைப்படுகின்றேன் என்று சொல்லி அங்கே சொல்கிறார். அதுக்காக சொன்ன, அடி பெண்ணே, என்ன பாவி பெண்ணே, போயும் போயும் என்னை போல் ஒரு என்ன அபலையாக இருக்கவா ஆசைப்படுகிறாய்? எந்த பெண்ணும் இருந்துவிடக்கூடாது அடி என்னை போல். மாதவி போல் அடிகள் கவுந்தியைப் போல் மெத்தப்படுத்தவளாக முயற்சி செய், அதுதான் உன் போன்ற பெண்களுக்கு நல்லது. சரி, நீ என்னென்னவெல்லாம் என்னவோ கேள்வி கேட்க என் மனதில் பலவித சலன அலைகளை எழுப்பி விட்டாய், போதும் என்னை தனித்திருக்க விடு. கண்ணியை பார்த்தது ஐயா அங்கேருந்து சொன்ன. அப்போ சார், நீ பல கேள்விகளை கேட்டு என்ன செய்து விட்டாய்? தனித்திருக்க விட்டு விட்டாய். என்ன மனதில் பல சஞ்சலங்களை ஏற்படுத்தி விட்டாய். ஆகவே என்னை தனிமையில் இருக்க விடு என்று சொல்லி என்ன செய்தால் கண்ணகி கேட்க என்ன ஐயா என்ன அங்கே கண்ணகியை விட்டு விலகி செல்கின்றார். அங்கே கண்ணகி தன்னுடைய அந்த மன சஞ்சலத்தை பொறுப்பாக தனிமையிலே என்ன இருக்கின்றாள் என்று மாதிரி முடிச்சிருக்கின்றார். கண்ணியை அதாவது என்ற அளவில் இந்த வஞ்சியர் காண்டம் வந்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. அது வந்து ஒரு சிறு பகுதி தான் எங்களுக்கு இங்கே தந்திருக்கிறேன். இது பிறகு உங்கள் திரும்பின பிறகு கண்ணை கோவலனுக்கு நிகழ்ந்தது, கண்ணகியினுடைய செயற்பாடு எல்லாம் தெரிந்து கண்ணகி எப்படி திரும்பி தெய்வமான என்ற விஷயமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு பின்பு வருகின்ற சம்பவத்தை தொடர்ந்து அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இந்த வஞ்சியர் காண்டம் என்ற அந்த பகுதியில் நாங்கள் என்ன செய்கிறோம், வஞ்சியர் காண்டம், வஞ்சிக்க என்ன வஞ்சியர் என்ற பெண்கள் அல்லது வஞ்சிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விஷயங்கள் தான் இதில் எடுத்து காட்டப்படுகின்றன. அன்றும் சரி என்றும் சரி பெண்கள் எப்படி சமூகத்துக்குள்ளே மதிக்கப்படுகின்றார்கள் என்பதைத்தான் இந்த அல்லது பெண்கள் எவ்வாறு தூரம் போற்றப்படுகின்றார்கள் என்ற விடயங்கள் தான் இதில் எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் போற்றப்படுகின்றார்கள், அந்த போற்றுவதன் மூலமாக என்னென்ன சமுதாயத்தை நிகழ்த்தப்படுகின்றது என்பதை அடுத்து காட்டுகின்ற. அப்போ பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் இல்லாட்டி எப்படி அது இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் என்ன அந்த இழைக்கப்பட்ட கொடுமைகளை என்ன எதிர்க்கின்றப்ப அந்த பெண்கள் உயர்நிலையை வருகின்றப்ப அந்த பெண்களுடைய உயர்நிலையை பயன்படுத்தி கொண்டு எப்படி சமூகம் என்ன அந்த தவறுகளை அவர்கள் இழைக்கப்பட்ட தவறுகளை மறைக்க முற்படுகின்றது என்பதை நீங்கள் அழகாக இதில் எடுத்து காட்டியிருக்கின்ற இந்த வஞ்சிய காண்டம் என்ற நாடகத்தின் ஊடாக ஆசிரியர் அவர்கள் என்ன. ஆக வஞ்சியர் என்ற வஞ்சிக்கப்பட்ட பெண்கள் என்று கூட ஒரு பொருள் இருக்கின்றது. வஞ்சியர் என்ற வஞ்சிக்கப்பட்டவர் என்ற பொருள் கூட இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ ஆக இந்த வஞ்சியர் காண்டம் என்ற இந்த கதை இது வந்து ஒரு நாடகம், உரையாடல் நாடக பாங்கல் அமைந்த நாடகம். அப்போ இந்த நாடகத்தின் ஊடாக என்ன ஆசிரியர் என்னத்தை சொல்ல விளைகின்றார் என்பதை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதாவது காலத்துக்கு காலம் பெண்கள் பல்வேறுபட்ட என்ன துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவித்துக் கொண்டு தான் வருகின்றார்கள். அவர்களுக்கு என்ன அவர்களுக்கான அந்த இன்னல்களையும் துன்பங்களையும் வந்து சமூகத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அவர் அதிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு என்ன அப்படி முயற்சி செய்த பல பெண்களை என்ன இன்றைக்கும் நாங்கள் உயரிய நிலையில் கொண்டு வந்திருக்கின்றோம். என்னத்துக்காக சொன்னால் அந்த அவர்களை உயர்த்துவதன் மூலமாக அவர்களுக்கான இழைக்கப்பட்ட துன்பங்களை எல்லாம் மறைக்கப்பட்ட துன்பங்களை இழைத்தவர்களுக்கு பெருமை சேர்க்கும் முகமாகத்தான் சொல்லப்படுகின்றது. பாருங்கள், இந்த இது கோவலன் கண்ணகி செய்த துரோகம், அதே மாதிரி மாதவிக்கு செய்த துரோகம் தான். ஆனால் இன்றைக்கு கண்ணகியை தெய்வமாக்கி கோவலர்கள் என்ன இப்படி இப்படியான கோவலர்கள் அங்கே வந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. அப்போ என் கண்ணகிக்கு அவளுக்கு நிகழ்த்தப்பட்ட அந்த கொடுமையை மீறி அவள் என்ன செய்தால் கோவலனை தன்னுடன் என்ன மீண்டும் இணைத்து கொண்டவள். அப்படி இணைத்து கொண்டு அவனுக்காக வாழ முற்பட்டவள். அவள் கோவலனுக்கு அநியாயம் நிகழ்ந்து விட்டது என்பதை அறிந்தது என்ன அவள் கோவலன் செய்யாத தவறுக்காக என்ன செய்கிறான், அங்கே கொலை செய்யப்படுகின்றாள். அப்போ அதை அறிந்த கண்ணகி என்ன செய்கிறாள் என்ன பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்டு தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து என்ன செய்கின்றாள், அதன் பயனாக என்ன செய்கிறாள், அந்த மதுரை நகரையை எரித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று என்ன வஞ்சியை அடைகின்றாள். வஞ்சி உங்களுக்கு தெரியும் என்ன சேர நாட்டினுடைய தலைநகர். அங்கே அடைந்து அங்கிருந்து அவள் என்ன செய்கிறாள், சொர்க்கலோகம் செல்கின்றாள். தன்னுடைய பூத உடல் என்ன பூத உடலே செல்கின்றாள் சொர்க்க உலகம். இப்படியாக அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறு அமைந்து இருக்கின்றது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்பாக வஞ்சியர் காண்டம் என்ற அந்த பகுதியினூடாக வஞ்சிக்கப்பட்ட பெண்களினுடைய என்ன நிலையை இங்கே எடுத்து காட்டியிருக்கின்றார். அப்போ காலத்துக்கு காலம் எப்படி பெண்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள் என்பதற்கு கண்ணகி ஒரு உதாரணம். அதே மாதிரி காவல் பெண்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களும் என்ன செய்கின்றது, அவர்களுடைய பெண்களுக்கான துரோகமாகத்தான் அங்கே காணப்படுகின்றது. வஞ்சிக்கப்பட்ட பெண்களாகத்தான் அவர்களும் அங்கே இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே? இதுதான் வஞ்சியர் காண்டம் என்ற பகுதியில் நாங்கள் இது வரைக்கும் பார்த்த விடயங்கள். சரி, இந்த வஞ்சியர் காண்டத்தில் வரக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். இது என்னென்ன கேள்விகள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி அதுக்கு எவ்வாறு விடைகளை நாங்கள் வேண்டும் என்பதை பார்ப்போம். சரி, அப்போ பொதுவாக இந்த வஞ்சியர் காண்டம் என்ற பகுதியில் வரக்கூடிய பகுதியிலிருந்து நாங்கள் சில சொற்களை பார்க்கின்றோம். என்ன அப்படி பார்க்கின்ற போதும் என்ன சில அரும்பதங்களை பார்ப்போம். அதில் இதில் வரக்கூடிய சில அரும்பதங்களை பார்த்துருக்கின்றோம். பார்ப்போம். வந்து களஞ்சி, களஞ்சி தங்கத்தை அளக்கும் அளவு 1.77 கிராம் ஒரு களஞ்சி.
கணிகர் குலம், பருத்தியர் குலம், அபலை பேதைப்பெண், வஞ்சியர் பெண்கள், முகஸ்துதி புகழ், வராகன் பொன், அடிசில் உணவு, கொழுநன் கணவன், முறுவல் புன்னகை. சரியா என்று சொல்லப்பட்டிருக்கின்ற தன்மை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சரிதானே பிள்ளைகளே? அப்போ வஞ்சியர் காண்டம் என்றால் என்னன்னு சொல்லி பார்த்து நாங்கள் அதுக்குள்ளே வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றோம். இது தொடர்பான மேலதிக விவரங்களை நாங்கள் இந்த அடுத்த வகுப்பில் பார்த்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.